வணக்கம். இன்றைக்கி உதயம் ஜாப்ஸில் என்ன ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா ஹவுஸ் கீப்பிங். ஓகே, ஹவுஸ் கீப்பிங்னு சொல்லிட்டோம். ஒன்லி லேடிஸ் மட்டும் தான் வாண்டடா, இல்லை ஜென்ட்ஸ் வாண்டடா, ஃபேமிலி வாண்டடா, சைல்டு கொண்டு வந்தால் அப்செட் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா சைல்டுக்கு not allowed. Family wanted இருக்குது. ஆனால் ஃபேமிலி வாண்டட்னா ரூம் கொடுத்துருவாங்க, ஃபுட்டு நீங்கள் சமைச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். சம்டைம் வீட்டில் அப்சர்வ் பண்ணாலும் பண்ணலாம், ஆப்ஷன் இருக்குது. ஒன்லி இல்லைன்னா லேடிஸாக இருந்தீங்கன்னா ஓகே, ஜென்ஸாக இருந்தால் சிங்கிளாக இருந்தால் ஹோட்டல் ஆர் லாட்ஜ் அந்த மாதிரி இடத்துக்கு ஹவுஸ் கீப்பிங் ஓகே. ஃபேமிலி வீட்டுக்கு வந்து அலோட் பண்ண மாட்டாங்க. வீட்டில் வந்து எல்லா ஒர்க்கும் பண்ணுற மாதிரி இருக்கும். மாப் போடுற மாதிரி இருக்கும், பாத்ரூம் வாஷு, வெஷல் வாஷு, துணி துவைக்கிறது எல்லாமே பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கெல்லாம் ஓகேன்னா மட்டும் ஹவுஸ் கீப்பிங் ஒர்க்குக்கு வாங்க. சரி, ஓகே சார், எல்லாம் சொல்லிட்டீங்க, என்ன சேல்ரி? சிங்கிள் பர்சனாக இருந்தீங்கன்னா 12,000லேருந்து 15 வரைக்கும் தராங்க, 12,000லேருந்து 15,000 வரைக்கும் தராங்க. இப்போ ஃபேமிலியாக வரோம் அப்படின்னா ஃபேமிலிக்கு 22லேருந்து 25 வரைக்கும் அலோட் பண்ணுறாங்க. ஃபுட்டு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நீங்கள் சமைச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். சம்டைம் வீட்டில் அலோவ் பண்ணுவாங்க. சரி சார், நான் சிங்கிள் பர்சனாக இருக்கேன், உங்களுக்கும் அதே சேம் கண்டிஷன் தான். சரி ஓகே, வீக்லி சேலரியா இல்லை மந்த்லி சேலரியா? கட்டாயமாக ஹவுஸ் கீப்பிங்னாலே மந்த்லி சேலரி தான், வீக்லி சேலரிக்கு not allowed. Weekly வேணும்னா எமர்ஜென்சிக்கு அட்வான்ஸ் வேணால் வாங்கிக்கலாம். ஓகே, எல்லாம் சொல்லிட்டீங்க. இப்போ ஆவணங்கள் எங்கே என்ன கொண்டு வரணும், எங்கே வரணும், எங்கெல்லாம் ஒர்க் இருக்குது அப்படின்னா நமக்கு தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஒர்க் இருக்குது. வீட்டிலேருந்து வரும்போது கட்டாயமாக ஆதார் கார்டு மஸ்ட்டு. வீட்டு கான்டாக்ட் நம்பர் ஏற்கனவே சொல்லிட்டேன். இது ஹவுஸ் கீப்பிங் அப்படின்றதுனால நீங்கள் உள்ளே வந்து எல்லா இடத்துக்குமே நீங்கள் போகக்கூடிய இடமா இருக்கும். உள்ள எல்லா அறைகளுக்குமே நீங்கள் போகக்கூடிய இடமா இருக்கும். ஸோ அதனால் உங்களை வந்து பக்காவாக வெரிஃபை பண்ணிட்டு தான் எடுப்பாங்க, சும்மா ஏனோதானெல்லாம் எடுக்க மாட்டாங்க. அதனால் வீட்டோட ரெஃபரன்ஸ் நம்பர் பக்காவாக இருக்கணும், கிளியரன்ஸாக இருக்கணும். முடிஞ்சால் உங்களுக்கு வந்து போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் இருந்தால் இன்னும் பெஸ்ட்டு. அது எல்லாத்தையும் சாத்தியம் இல்லை, இருந்தாலும் வீட்டு ரெஃபரன்ஸ் நம்பர் மட்டும் கிளியராக கொண்டு வாங்க. ஒரு நம்பருக்கு ரெண்டு நம்பராக கொண்டு வாங்க. ஏதாவது டவுட்டாக இருந்துச்சுன்னா ஆதார் நம்பர் கொடுத்து இந்த நம்பர் இருக்குங்க, அனதர் நம்பர் இருக்குது, இது யூஸ் பண்ணிக்கங்கன்னு சொல்லி கொடுக்குற மாதிரி. எங்கே வரணும்னு கேட்டிங்கன்னா நம்ம ஒரு திருப்பூர் உதயம் ஜாப்ஸ் தான் வரணும். திருப்பூர் பழைய பேருந்து நிலையம் வந்துட்டு அங்கேருந்து 500 மீட்டர்ஸ் தான். ஆல்ரெடி வீடியோ கூட இருக்குது, அதில் போய் பாருங்கள். அப்படி தெரியல அப்படின்னா கூட நம்மளோட கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி அப்படின்னா நம்மளோட ஸ்டாஃப் வந்து உங்களை பிக்கப் கொண்டு வந்து ஆஃபீஸில் கொண்டு வந்து விட்டுருவாங்க. இங்கே இன்டர்வியூ எடுத்துகிட்டு ஓகே செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா ஜாப்புக்கு இமீடியட்டாக அனுப்பிச்சி விட்ருவாங்க. நன்றி, வணக்கம்.